அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் முன்னூற்று நான்கு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்பூத் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்ர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதட்சேத்திர வன கால ஸ்ரீ பாஹூ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பசிம அசல மேரு பரத கஷ் வன காலீ பாங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி சண்ட பசிம அசல மேரு பரதட்சேத்திரை வரமான கால ஸ்ரீபாகு தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீ சண்ட பசிம அசல மேரு பரதக்ஷேத்ய வரமான கால ஸ்ரீபாகு தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீ சண்ட பசிம அசல மேரு பரதக்ஷேத்ய வரமான கால ஸ்ரீபாஹு தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாககீண்ட பசிமஹல மேரு பரதக்ஷேத்ய வரமான கால ஸ்ரீ பாகு தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீ சண்ட பசிமஹல மேரு பரதக்ஷேத்ய வரமான கால ீபாகு தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகி பசிம அசல மேரு பரதக்ஷத்ரய வர்தமான கால ஸ்ரீபாகு தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீண்ட பசிம அசல மேரு பரதக்ஷத்ரய வரமான கால